Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை சிந்தனையாக ஏசப்பா நமக்கு தருவது யோவான் நற்செய்தி இயல் 12 இறைவார்த்தை 25. தமக்கென்றே வாழ்வோர் தம் வாழ்வை ஒரு பொருட்டாக கருதாதோர் நிலை வாழ்வுக்கு தம்மை உரியவர் ஆக்குவர். அன்பானவர்களே, இன்றைய விழா மறை சாட்சியாக மரித்த செம்மண் புனிதர் ஜான் டி பிரிட்டோ மேற்கூறிய வாசகத்தின்படி நிலை வாழ்வுக்கு தன்னை உரியவராக்கி கொண்டார். பெறுவதில் இன்பம் காண்பது இவ்வுலகம், ஆனால் கொடுப்பதில் இன்பம் காண்பது இயேசுவின் உலகம். நாம் சார்ந்திருக்கும் உலகம் எது? இறைவன் நமக்கு முன்மாதிரியாக இப்புனிதரை நிறுத்தியுள்ளார். இன்று இவரது திருவிழாவை கொண்டாடும் நாம் இப்புனிதரது தியாகமிக்க, வீரமிக்க, பற்றுமிக்க, இறை வாழ்வில் பற்றுமிக்க வாழ்வை பார்ப்போம் வாருங்கள். புனித ஜான் டி பிரிட்டோ என்னும் அருளானந்தர் மார்ச் 1, 1647 போர்ச்சுகலை சார்ந்த லிஸ்பன் நகரிலே ஓர் உயர்குடியில் பிறந்தார். அரண்மனையில் இவர் வளர்ந்தாலும் இவருக்கு ஏற்பட்ட பல பாவ சோதனைகளிலிருந்து விலகி பரிசுத்தராய் இவரது தாயாரால் வளர்க்கப்பட்டார். கடின நோயில் விழுந்து புனித பிரான்சிஸ் சவேரியரிடம் வேண்டி குணம் பெற்றார். இவரை பின்பற்றி தன்னுடைய செல்வம், பதவி எல்லாவற்றையும் துச்சமென உதறிவிட்டு இயேசு சபையில் சேர்ந்தார். இயேசுவை அறியாத மக்களை மனம் திருப்ப ஆவல் கொண்டு உறவுகள் மற்றும் தாயின் பாசத்தால் உண்டான தடைகளை தாண்டி இந்திய மண்ணிற்கு பயணமானார். தமிழகத்தில் மதுரையிலும் அதன் சுற்றியுள்ள இடங்களிலும் தமிழ் மொழியை கற்றுக்கொண்டு தனது பெயரை செந்தமிழில் மாற்றிக்கொண்டு மறையுரை ஆற்றி மக்களை திரு அவைக்கு கொண்டு வந்தார். நம் மக்கள் போல காவி உடை தரித்து புலால் உணவை விடுத்து ஒரு வேளை மட்டுமே உண்டு துணிச்சல் மிக்க மறையுரை ஆற்றி ஏழை எளிய மக்களின் துயர் துடைத்து சாதி மத பேதமின்றி மக்களை கிறிஸ்துவத்துக்குள் கொண்டு வந்தார். பலரது நோயை நீக்கினார். மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து இவரிடம் திருமுழுக்கு பெற்றனர். அப்போது மிகுந்த நோயால் துன்புற்ற ஒரு ராஜ பிரபு தடியத்தேவன் குணமடைந்து திருமுழுக்கு பெற விழைந்தார். அப்போது அவருக்கு 5 மனைவியர் இருந்ததால் இயேசுவின் விழுமியங்களோடு வாழ 4 மனைவியரை விலக்கிவிட்டு முதல் மனைவியோடு வந்து திருமுழுக்கு பெற்றார். இதனால் கோபமடைந்த 4 மனைவியருள் ஒருவளான அரசனின் பேத்தி தன் தாத்தாவிடம் அருளானந்தரை கொல்ல வேண்டும் என்று வேண்டினாள். எனவே மறுக்க முடியாத அரசர் இவரை சிறை சேதம் செய்ய ஆணையிட்டான். ஓரியூரில் வேத சாட்சியாக விண்ணக முடிபெற்றார் நம் புனிதர்.
இவரது இரத்தம் பாய்ந்த இடமெல்லாம் செம்மண்ணாக மாறியது. அன்பானவர்களே, இன்றும் ஓரியூரில் இந்த செம்மண்ணை பார்க்கலாம். இவருக்கு திருத்தந்தை 12ஆம் பயஸ் 1947 ஜூன் 22 அன்று புனிதர் பட்டம் கொடுத்தார்கள். நம் புனிதர் இன்றும் போர்ச்சுகல் மற்றும் சிவகங்கை கத்தோலிக்க மக்கள் பாதுகாவலராக உள்ளார்.
என்னுயிர் நீ தந்தாய் புனிதரே, என்னுயிர் நீ ஆனாய் தலைவரே, பாடுவோம் புகழுவோம் என்றுமே, பாடுவோம் புகழுவோம் என்றுமே. பாலைவனத்தில் ஓர் கூக்குரல் பரமன் முன்னோடியானது, அருளானந்தரின் போர்க்குரல் அநீத வாழ்வுதனை சாடியது. இறையேசுவின் வழி செல்லுவோம், நாமும் மறை சாட்சியாவோம், அருளானந்தர் புகழ் பாடுவோம், வேதம் வழி காட்டி வாழுவோம், திருமறையாட்சியை காண்போம்.
பிரைஸ் the Lord. மரியே வாழ்க. ஆமென்.